இன்னைக்கு காலையில நான் வந்து வேற ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசின விஷயம் வந்து ட்விட்டர்லாம் ரொம்ப பெருசா வந்திருக்கு. அதை பத்தின ஒரு சின்ன விளக்கம், தனி மனித சுதந்திரம்ன்றதை பத்தி. ஆஹ் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் வந்து நான் கமல் சாரை சப்போர்ட் பண்றேனா இல்லை ரஜினி சாரை சப்போர்ட் பண்றேனான்ற ஒரு விஷயம் வந்து வந்துட்டே இருக்கு. ஆஹ் கமல் சார்ட்ட எனக்கு என்ன விஷயம்னா, அந்த தனி மனித சுதந்திரம், அவர் ஏந்திரிச்சு கேள்வி கேள்வி கேட்கிற அந்த தன்மை எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா நானும் அதே மாதிரியான ஒரு ஆளுங்கிறதுனால எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஸோ சினிமாலேருந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தில் பயந்துட்டே இருப்பாங்களே தவிர யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படி கேள்வி கேட்டதுனால கமல் சார் சப்போர்ட் பண்ணுறதும், அதே மாதிரி இப்போ ரஜினி சார் வந்தாருன்னா அரசியலுக்கு நிச்சயமாக ஆதரிக்கிற முதல் ஆள் நானாவே இருப்பேன். ஆனால் அதை பற்றி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அது ஆண்டவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ரஜினி சாருக்கு ஒரு ஸ்டைல் இருக்க மாதிரி எனக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. அந்த ஸ்டைல் வந்து ரொம்ப நகைச்சுவையாக அதை சொல்றது. ரஜினி சார்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லைங்க, நம்ம வந்து ஆண்டவன்ட்ட தான் கேட்கணுங்கிறது. அது நிறைய பேருக்கு ரஜினி சாருடைய ஃபேன்ஸ்க்கெல்லாம் அது கொஞ்சம் ஏதோ வருத்தமாகி போய் அவங்க கொஞ்சம் கண்ணா பின்னான்னு கொஞ்சம் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க என்ன. அதனால ரஜினி சார்ன்றது வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னுடைய வாழ்க்கை மேல பயங்கர ஒரு அக்கறை கொண்ட ஒரு மனிதர். இன்னும் சொல்ல போனா முதல் படத்துல வந்து நான் ஹீரோவா நடிக்கிறதுக்கு முன்னாடி பாப்ஜின்னு ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நீங்க வந்து பார்த்திபனை ஹீரோவா போட்டு படம் பண்ணுங்க, அந்த படம் ஜெயிக்கும்னு சொன்னது வந்து ரஜினி சார். இதெல்லாம் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். நான் நான் சிகப்பு மனிதன் ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போதுல இருந்தே அவர் என்னை கவனிச்சுட்டு இருந்து பார்த்திபனை வச்சு ஹீரோவா வச்சு படம் எடுத்தீங்கன்னா டெஃபினட்டா அந்த படம் ஜெயிக்கும், அதுக்குள்ள அடுத்த படத்துக்கு நான் கால் ஷீட் கொடுக்குறேன்னு சொன்னவர். கடைசியா கதை திரைக்கதை வசனம் இயக்கம் படத்தை கூட பைக்ல போய் ஹெல்மெட்லாம் போட்டுட்டு போய் படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை வந்து ரொம்ப பயங்கரமா பாராட்டின ஒருத்தர். இன்னைக்கு அவர் இருக்கிற நிலைமையில என்னெல்லாம் கூப்பிட்டு பாராட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி அவர் மேல எனக்கு தனிப்பட்ட மரியாதையும் அக்கறையும் நிறைய இருந்தும். கமல் சார் ரஜினி சார் ரெண்டு பேருமே அரசியலுக்கு வந்தாங்கன்னா நிச்சயமா நான் வரவேற்பேன். என்ன காரணம்னா அரசியலை வந்து சம்பாதிக்கணுன்ற அவசியம் அவங்க ரெண்டு பேருக்கும் கிடையாது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகவே நிச்சயமா நான் அவங்கள வந்து ஆதரிப்பேன். மற்றபடி நம்ம யாரையும் புண்படுத்தணுங்கிறதுக்காக அதை சொல்லலை. ஸோ இது இந்த காலையில் நடந்த விஷயத்துக்கான விஷயம். இது வந்து பொதுவாக என் மனசு தங்கம். மொசப்படுகிற நாயை மூஞ்ச பார்த்தாலே தெரியும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஸ்கிரிப்டை படிக்கும் போதே நமக்கு தெரியும் இந்த படம் வந்து எவ்வளோ கமர்ஷியலாக இருக்கும். பொதுவாக மனசு தங்கம்ன்றது டெஃபினட்டாக ஒரு ஒரு கமர்ஷியல் திருவிழா. ரொம்ப சீரியஸான ஒரு படம்லாம் இல்லாமல், நான் இப்போ கூட மேலே பேசும்போது சொன்னேன், மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய படத்தில், சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய படத்தில், இளைய தளபதி விஜய் அவர்களுடைய படத்தில் இருக்கிற அவ்வளவு கமர்ஷியல் கலர்ஃபுல்லான எல்லா விஷயமும் இந்த படத்தில் இருக்கு. அதெல்லாம் இந்த எம்ஜிஆரோ இல்லை ரஜினி சாரோ இல்லாட்டி விஜயில என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் ஹீரோயினை முத்தம் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஹீரோயின் வந்து தன்னை முத்தமிடுற மாதிரி நடந்துக்குவாங்க. அதுல வந்து உதய் சார் வந்து பயங்கர கில்லாடி. ஆனா பாத்தீங்கன்னா வெளியில பாத்தீங்கன்னா உருவமா தெரியாது, ரொம்ப அமைதியா இந்த பூனையும் பாலை குடிக்குமான்ற லெவலுக்கு அவர் இருந்து. ஆனா அந்த படத்துல பாத்தீங்கன்னா அது எல்லாமே இல்லாட்டி இவ்வளவு பெரிய விசில் சத்தம் வெளியில இருந்து அடிக்கணும்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு உழைப்பு ஒண்ணு கரெக்டா திட்டமிடுறாரு, ஒரு பிளான் பண்ணி தான் பண்றாரு அவரு. அதனால என்ன பிளானுங்கிறது எனக்கு தெரியாது. இந்த பூனையும் பாலை குடிக்குமா?
அதுல இப்ப கலந்த ஒரு பாலா நிவேதா.
சார், க்ரௌட் ஆக்சுவலாக உங்களுக்கு.
அப்படியா? சரி சரி, ஆமாமா, மதுரைக்கார பொண்ணு. நான் அதான் இப்ப மேல கூட சொன்னேன், மதுரை மல்லி இவ்வளவு பெருசா இருக்கும், மொட்டோட இருக்கும்போது விரிஞ்சா கூட இவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. பட் இவ்வளவு பெரிய மதுரை மல்லியை நீங்க பாத்திருக்கவே மாட்டீங்க. அதுவும் புடவை கட்டிட்டு வந்திருக்க ஒரு மதுரை மல்லியை. எனக்கு எப்பவுமே இந்த ஹீரோயின்களை வந்து சந்தோஷப்படுத்தி குஷிப்படுத்துறதுங்கிறது அது ஒரு தொற்று நோய். எனக்கு சின்ன வயசுல இருந்து அந்த மாதிரி வந்துருச்சு. நான் ஒரு வயசு பையனா இருக்கும்போதே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அது அப்படி கிடையாது, நம்ம அப்ரிஷியேட் பண்றதன் மூலமா நிச்சயமா வந்து அவங்க இன்னும் அடுத்த லெவலுக்கு வருவாங்க. ஆஹ் தமிழ் பேசுற பொண்ணு மட்டுமே கிடையாது, தமிழ் மட்டுமே அழகா பேசுற பொண்ணு இல்லை, ரொம்ப யதார்த்தமா நடிக்கிற ஒரு பொண்ணாவும், நடிகை மாதிரி ஒரு தோற்றம் இல்லாத ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரியான ஒரு தோற்றம் உள்ள, ஆஹ் இதை நான் அடிக்கடி சொல்றேன், எங்க வீடு பக்கத்து வீடு வந்து காலியா தான் இருக்கு. அங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா சந்தோஷமா இருக்கும். அதனால அப்படி ஒரு ஒரு பொண்ணாகவும், ஆஹ் ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு அழகு இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து உதட்டுல நிறைய கவர்ச்சி இருக்கு. நான் அந்த படம் பூரா ஸ்கிரீன்ல பார்த்தேன். ஜிஎஸ்டில போட்ட எக்ஸ்ட்ரா இருபத்தெட்டு பர்சன்ட் வரி மாதிரி உதட்டுல இன்னொரு இருபத்தெட்டு வரிகள் அதிகமா கூடுதலா இருக்கு. அதுவே ஒரு எக்ஸ்ட்ரா கவர்ச்சியா இருக்கு. இதெல்லாம் நான் கவனிச்சிருக்கேன். முதல்ல கவனிச்சவர் வந்து பாலசுப்ரமணியன் சார், கேமராமேன். அவர் நல்லா கவனிச்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த பொண்ணை படாத பாடுபட்டு அழகாக்கி, அப்புறம் அழகாக்கினா என்ன, சுமாரான பொண்ணை அழகாக்குறது சாதாரணம், பட் ஒரு ரொம்ப அழகான பொண்ணை அழகாக்குறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு அழகாக்கி நமக்கு ஒரு நல்ல தமிழ் பேசுற ஒரு நடிகை கிடைச்சிருக்காங்க. அப்புறம் மிஸ்டர் சூரி, நான் ரொம்ப பொறாமப்படுறேன் அவரை பார்த்து. நானும் ரொம்ப கஷ்டமான நிலைமையிலிருந்து தான் நான் சினிமாவுக்கு வந்திருக்கேன். ஆனா இந்த மதுரையில நான் அண்ணன் எங்கிட்ட இங்கிட்டு தானே திரிஞ்சிட்டு கிடந்தேன், நான் இங்கிட்டு தானே திரிஞ்சிட்டு கிடந்தேன் அப்படின்னு சொல்ற ஒரு மனுஷன் இங்கேருந்து கிளம்பி வந்து சென்னையில இவ்வளோ போட்டிக்கு நடுவுல ஒரு இடத்த பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்புறம் இவர் வரும்போது அப்போ வடிவேல் சாருடைய ஒரு பீக்கு வேற, அங்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்குள்ள அந்த ரேஸ்க்குள்ள வந்து பூந்து ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நம்மளை பத்தி நம்மளே பாராட்டலன்னு வச்சுங்களேன், இதுக்கெல்லாம் நம்ம ஆள் வச்சுக்க முடியாது. அதனால நம்மளே தான் நம்மளை பாராட்டணும். நீங்க என்னை பத்தி பாராட்டணும். நான் முன்னாடியே சொன்னேன், என்னை பத்தி கொஞ்சம் நிறைய பாராட்டினீங்கன்னா நானும் உங்களை பத்தி பாராட்டுறேன் அப்படின்னு பேசி வச்சுக்கிட்டு பண்ற இது சரி லீலாவதி தான் அது. ஸோ அவருடைய வளர்ச்சி எனக்கு சந்தோஷமான விஷயம். மிஸ்டர் உதய் பத்தி சொல்லிட்டேன். அவருடைய பாங்கு, அவருடைய பண்பு, அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டெக்னிக் மட்டும் அவர்கிட்ட எனக்கு கற்றுக்கணும். எப்படி இந்த அமைதியாக இருந்து ஸ்கிரிப்டை செலக்ட் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி ஒரு திட்டமிடுதல் கரெக்டாக ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காருங்கிறது எனக்கு தெரியல. அப்புறம் முதல் படம் மாதிரியே இல்லாம தளபதி அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு கமர்ஷியல் படம், அவரும் திட்டமிட்டு இந்த படத்தை ஒரு கமர்ஷியல் படமாக்கி இருக்கிறாரு. இந்த படத்தை தயாரித்த தேனாண்டாள் ஃபிலிம்ஸுக்கும் மதுரையில் ரிலீஸ் பண்ற சூர்யா மூவிஸ்க்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரும் சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நன்றி.